மறைந்த தலைவர்களுக்கு எவ்வாறு மரியாதை அளிக்க வேண்டும் என நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியினருக்கு அறிவுறுத்த வேண்டும் என பாரத மக்கள் கழகத்தினர் எச்சரிக்கை. சிங்காரவேலர் பிறந்த தினத்தில் செருப்பு காலுடன் மரியாதை செலுத்திய தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த உட்பட கட்சியினர் மீது ராயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க திட்டம். ஆசிய அளவில் செங்கை சிங்காரவேலர் பிறந்த தினம் ஆண்டுதோறும் பிப்ரவரி 18ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி சிங்காரவேலர் பிறந்த நாளை முன்னிட்டு ராயபுரம் கல்லறை சாலையில் அமைந்துள்ள அவருடைய நினைவு மணிமண்டபத்தில் பல்வேறு மீனவ அமைப்பினரும் கட்சியினரும் மரியாதை செலுத்தினர். அப்போது தவெக கட்சியினர் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் மரியாதை செய்ய வந்தபோது செருப்புக்காலுடன் மரியாதை செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த பல்வேறு மீனவ சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இந்த செயலை கண்டித்து பாரத மக்கள் தலைவர் தனது கண்டனத்தை தெரிவித்தனர். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த பாரத மக்கள் தலைவர் பிரபாகரன் கூறியதாவது: ஆசிய அளவில் மீனவர்களின் கடவுளாக பார்க்கப்படும் சிங்காரவேலர் பிறந்த தினத்தில் அவருக்காக வைக்கப்பட்ட நினைவு மணிமண்டபத்தில் நாங்கள் மரியாதை செலுத்தினோம். அப்போது மரியாதை செலுத்த தவெக கட்சி மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட கட்சியினர் சிங்காரவேலரை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டனர். இதனை பாரத மக்கள் கழகம் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் நடிகர் விஜய் தங்களுடைய கட்சியினருக்கு மறைந்த தலைவர்களுக்கு எவ்வாறு மரியாதை செலுத்த வேண்டும் என அறிவுறுத்த வேண்டும். மேலும் சிங்காரவேலருக்கு அவமரியாதை செய்த தவெக மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது ராயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளோம். மேலும் இதுகுறித்து அவர் மன்னிப்பு கேட்காவிட்டால் பாரத மக்கள் கழகம் சார்பில் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர் தெரிவித்தார்.
18/2/2025 அன்று மாபெரும் தலைவரான சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் பிறந்த நாளை தமிழகமெங்கும் அனைத்து சமுதாய மக்களும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினர். இந்த நிலையில் ராயபுரம் மணிமண்டபத்தில் நாங்களும் சென்று எங்கள் பாரத மக்கள் கழகம் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் அவருக்கு மரியாதை செலுத்த வந்திருந்தனர். ஆனால் அவர்கள் வந்து மரியாதை செலுத்தவில்லை. அவருடைய புகழுக்கே களங்கம் விளைவிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழக நிர்வாகி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர்களுடன் நிர்வாகிகளுடன் வந்து ஆசியாவிலேயே புகழ்பெற்ற பெரும் தலைவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் அவர்களை அவமதிப்பதாக கூறி அவர்கள் செருப்போடு வந்து மாலை அணிவித்திருப்பது புஸ்ஸி ஆனந்துக்கு பாரத மக்கள் கழகம் சார்பில் பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து இப்போதான் அவர் நல்ல ஒரு நிலைமையில் வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய நிர்வாகிகளுக்கு அவர் நல்ல அறிவுரை சொல்லி தலைவர்களுக்கெல்லாம் எப்படி மரியாதை செலுத்த வேண்டும் என்று அறிவுரை சொல்ல வேண்டும். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சின்ன சிற்பி சிங்காரவேலர் அவர்களை அவமதித்திருப்பது பயங்கரமான நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத மக்கள் கழகம் சார்பில் அவர் பொது வழித்தளத்தில் மன்னிப்பு கேட்காவிட்டால், நாங்கள் செய்தது தவறுதான் என்று புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டால் அவரை எதிர்த்து கைது செய்யும் வரை பாரத மக்கள் கழகம் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். இன்று N1 காவல் நிலையத்தில் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்ய புகார் கொடுக்க உள்ளோம் எங்கள் பாரத மக்கள் கழகம் சார்பில்.